ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு மே 15 மகாநதி சீரியல் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து நிவினை வர சொல்லியிருக்காருல, இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே சொல்லிட்டு விஜய் யோசிச்சுட்டே இருக்கும்போது நிவின் கேட்குறாரு, நீங்கள் தானே வர சொன்னீங்க அப்படின்னோடனே, இல்லை சும்மா தான் வர சொன்னேன், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கலான்னு தான் நினச்சேன், ஏன் உங்களை வந்து ஃப்ரெண்ட்லேயே அப்படி வர சொல்லக்கூடாது அப்படின்னோடனே, இல்லை அப்படிலாம் இல்லைன்னொடனே பிஸ்னஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா கேட்குறாரு விஜய். அப்புறமா சரின்னு சொல்லி பேசிட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது நிவின் என்ன நினைக்கிறாருன்னா, வேர்ல்டுலேயே மொதல் வாட்டி கூப்பிட்டு நில விசாரிக்கிறது இவர் மட்டுமா தான் இருப்பாருன்னொடனே, இப்போ விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, இவன் என்ன நம்மளை கண்ணை சுருக்கி சுருக்கி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி விஜய் நினைக்கிறாரு. இப்போ சரின்னு சொல்லிட்டு விஜய்க்கு என்ன பண்ணனே தெரில பாவம். அடுத்து வந்து குமரனை மீட் பண்ணுறதுக்காக போகிறாரு. குமரன் வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க அம்மா வந்து குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி திட்டுறாங்க, இந்த மாதிரி நீ என்னை வந்து பார்க்கவே வர மாட்டேங்கிறாருல, அவ கூடவே இருக்கலாம்னு நினச்சிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு நான் வர்றேம்மா, ஊருக்கு வர்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இங்கே என்ன ஆகுதுன்னா, விஜய் வந்து குமரனை பார்க்கறதுக்காக கடைக்கு போனோடனே குமரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. வேணா டீ காஃபி எதனாச்சும் வாங்கிட்டு வரவா, இல்லை ஜூஸ் வாங்கிட்டு வரவானோடனே, இல்லை நான் எதுவும் வாங்க மாட்டேன்னொடனே, இப்போ உடனே விஜய் வந்து தயங்கி தயங்கி கேட்குறாரு, இந்த மாதிரி காவேரியோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கே யாராவது இருக்காங்களா, ஒரு 4-5 பேர் இருக்காங்களா, அவங்க நம்பர் கொஞ்சம் தரீங்களா, இல்லை காவேரிக்கு ஒரு புது மொபைல் வந்து கிஃப்ட் பண்ணலான் இருக்கேன், சாரி அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக எதனாச்சும் பண்ணலான் இருக்கேன், அதுக்காண்டி தான் சொல்லி சமாளிக்கிறாரு அப்படியே. அப்புறமா குமரன் வந்து இங்கே ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்களோட நம்பர் மட்டும் கொடுக்குறாரு. சரின்னு சொல்லிட்டு விஜய் அதை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போ அவங்க ஃப்ரெண்டோட வீட்டில் போய் கேட்குறாரு. அப்போ அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையை சொல்லியே கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் ஆயிடுச்சு, அவளை காணும், அதான் தேடிட்டு இருக்கேன்னொடனே அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் வந்து தப்பான முடிவெல்லாம் எடுக்க மாட்டா, அவளே வந்துருவானோடனே விஜய் என்ன சொல்கிறாருன்னா, அது எனக்கே தெரியும், ஆனால் தேடாமல் இருக்க முடியாதுல்லன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறமா சரின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் இங்கே வரல, அவளுக்கு கொடைக்கானலில் தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் வேணால் கால் பண்ணி கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னொடனே விஜய் சரி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லி கிளம்புறாரு. இங்கே தாத்தா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அவளை எங்கடா அப்படின்னோடனே, காணும் தாத்தா, நானும் கொடைக்கானலில் இருப்பான்னு தான் கெஸ் பண்ணினேன், அதனால நானும் கிளம்புறேன்னு சொல்லி விஜய் கிளம்புறாரு. இங்கே என்ன ஆகுதுன்னா, பாட்டியும் அவங்க சித்தி, விஜயோட சித்தியும் காவேரி வந்து மதியம் சாப்பிட வரல, காலையிலேருந்து அவளை பார்க்கவே இல்லை, வா போய் பார்க்கலான்னு சொல்லி ரூமில் போய் பார்த்துட்டு வந்து தாத்தா கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அவன் காலையிலேருந்தே ரொம்ப அப்செட்டாக இருந்தா, அங்கே வெளியிலே உட்காந்துருந்தா, அதனால நான் தான் விஜய் கிட்ட சொன்னேன், அவளை வந்து நீ கொடைக்கானல் கூட்டிகிட்டு போ, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி கூட்டிகிட்டு வான்னு சொல்லி சொன்னேன்னொடனே அவங்க ரெண்டு பேருக்கும் செம டென்ஷன் ஆயிடுறாங்க. அதில் அவங்க சித்தி வர பாத்தியாமா, அவள் தான் அப்படின்னா விஜய் எப்படி கூட்டிகிட்டு போயிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் செமையாக டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே விஜய் வந்து அங்கே காவேரியை தேடி கொடைக்கானல் போகிறாரு. அதுதான் ரொம்ப சோகமான சீன். அவர் போகும்போது அங்கே சாங் வந்து பேக்ரவுண்டில் போயிட்டே இருக்குது. அதை கேட்டுட்டு ஒன்று ஒன்றா யோசிச்சு பார்க்குறாரு. இந்த மாதிரி காவேரி வந்து 8 மாதம் எதுக்கு இப்போவே நான் கிளம்புறேன்னு சொன்னது, அப்புறமா அவங்க லெட்டர் எழுதி வச்சிருந்ததை, தாலி கோர்த்த அந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. அப்படியே அவர் கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீராக வருது. அதோடய அந்த எபிசோட் எண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you.